வணக்கம். இன்னைக்கு Pallipalayam chicken, chicken gravy, pepper chicken மூணுமே ஒரே டைமில் சிக்கன் வேக வச்சு பத்து நிமிஷத்தில் டக்குன்னு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அடிக்கடி வீடியோஸ் வரும். இன்றைக்கி இந்த சிக்கன் வெரைட்டி செய்கிறதுக்காக ஒரு அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நலம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன், கலப்படத்தின் எதிரி. நீங்கள் உங்களுடைய ஃபேவரட்டான நல்லெண்ணெய் பிராண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. அது கூடவே பெரிய வெங்காயம் நாலு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். ஆனால் கட் பண்ண முடியலைன்னு செய்யாமல் இருந்துடாதீங்க. ஸோ பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன், நாலு பெரிய வெங்காயம். அது கூடவே கறிவேப்பிலை ஒரு பத்து டு பன்னிரெண்டு போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். லைட்டாக கண்ணாடி மாதிரி ஆகும்போது வரமிளகாய், இன்றைக்கி நான் ரெண்டே ரெண்டு வரமிளகாய், நல்லா பெரிய வரமிளகாய், காரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், அந்த வரமிளகாய் எடுத்திருக்கேன். விதையை எடுத்துட்டு எப்பயும் போல் Pallipalayam சிக்கனுக்கு எப்படி யூஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு டு மூணு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் வரமிளகாய் ரொம்ப கம்மியான காரம்னா ஒரு நாலஞ்சு கூட ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைகளும் சாப்பிடணும், ஸோ கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணுங்கள். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி நல்லா ப்ரௌனிஷாக வதங்கின பின்னாடி நம்ம சிக்கனை வந்துட்டு அதில் போட்டுக்கலாம். இன்றைக்கி ஒரு கிலோ சிக்கனை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை விட குட்டி குட்டியாக சாப் பண்ணால் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சிக்கனை நம்ம வதங்கின வெங்காயத்தில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம இந்த ஒரு கிலோ சிக்கனில் தான் மூணு வெரைட்டியாக பிரித்து செய்ய போகிறோம். அதுவும் டக்கு டக்குன்னு செய்ய போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வதக்கி விட்டுருங்க. கூட உப்பு லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் நல்லா வதங்கி வரும், தண்ணி விட்டு நல்லா வெந்து வரும். கூடவே மஞ்சள் தூள். Pallipalayam சிக்கனுக்கு இவ்வளோதாங்க. வெங்காயம், வரமிளகா, சிக்கன், கருவேப்பிலை, மஞ்சள் தூள், அவ்வளோதான். நல்லா எண்ணெயிலேயே வதங்கி வரணும். ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க.
தண்ணி இல்லாத மாதிரி இருக்கும், பட் நல்லா தண்ணி விட்டு வரும். இப்போ அது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு நல்லா தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்துட்டு நல்லா இறங்கும். ஒரு பத்து டு பன்னிரெண்டு பூண்டு வந்துட்டு தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நல்லா வேகணும். ஸோ மூடி போட்டுட்டு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. சிக்கன்லேருந்து தண்ணி வந்து நல்லா வெந்து வரும். இப்போ எடுத்து பாருங்கள், நமக்கு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வெந்து வந்திருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு திரும்ப மூடி போட்டுட்டு அப்படியே வேக வைங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். நாட்டுக்கோழியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணணும். இது ப்ராய்லர். எனக்கு உப்பு கொஞ்சமாக பத்தலை. ஸோ திரும்பி கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு திரும்பி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கிறேன். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் நமக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், ஒரு பீஸ் எடுத்து வெந்துருச்சான்னு மட்டும் பாருங்கள். காரம் கரெக்டாக இருக்குது. மூணு மிளகா போட்டாவே எனக்கு காரம் கரெக்டாக இருந்தது. அவ்வளோதான். நம்ம இப்போ என்ன பண்ணலான்னா சிக்கனை பிரிச்சிடலாம். Pallipalayam சிக்கன் மட்டும் இந்த பாத்திரத்தில் இருக்கட்டும். மீதி ரெண்டு பங்கு சிக்கனை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம மூணு வெரைட்டி செய்ய போகிறோம் இல்லையா, அதில் ஒரு பங்கு இந்த பாத்திரத்தில் இருக்குது. பள்ளிப்பாளையம்ங்கிறதுனால ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் போட்டுக்கலாம். அவ்வளோதான். தேங்காய் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டோம்னா நமக்கு Pallipalayam சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. மிதமான காரத்தில் சூப்பரான Pallipalayam சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது இந்த ரெண்டு பங்கு சிக்கன் மீதி இருக்கும் இல்லையா, அதில் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு சுடுதண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. தண்ணி நல்லா கொதிக்கும்போது சிக்கன் ஃப்ரை மசாலா போட்டுக்கலாம். உங்களோட ஃபேவரட் சிக்கன் ஃப்ரை மசாலா போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஆனந்த் அந்த பிராண்டோடைய சிக்கன் ஃப்ரை மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இது சிக்கன் வாங்குகிற கடையிலேயே கிடச்சிது. மூடி போட்டு நல்லா வேக வைங்க. நல்லா ஒரு காரசானமான கிரேவி ரெடி ஆயிரும். எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு விட்டு நம்ம இறக்கிடலாம். கிரேவி ரெடிங்க. இப்போ அதிலிருந்து ஒரு போர்ஷன் எடுத்துட்டு, அதாவது கிரேவி இருக்கு இல்லையா, அதிலிருந்து எடுத்துட்டு இன்னும் ஸ்பைசியான Pepper Chicken நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி தண்ணி நல்லா சுண்டி வரும்போது நம்ம தேவையான அளவு பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்துட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ட்ரை ஆகணும், அப்போ தான் Pepper Chicken ஃப்ரை நல்லாயிருக்கும்.
எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பாத்திரத்தில் லைட்டாக ரைஸ், நல்லா ஒரு ஆறுன ரைஸ் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரைஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்கன் சட்டி சோறு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், மூணு வகையான சிக்கன் டக்குன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. மற்ற வீடியோஸையும் பாருங்கள். Thank.